நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பொதுவாகவே லக்னாதிபதி மறைவிடங்களில் மறையவே கூடாதா? லக்னாதிபதி மறைவிடங்களில் போயிட்டாலே ஒன்று பலம் இழந்துட்டாரு அப்படிங்கிற அமைப்பை பொதுவாகவே சொல்லக்கூடிய அமைப்பானது உண்டுங்க. அதாவதுங்க, நேற்று நம்மிடம் ஜாதகம் பார்த்த ஒருவருடைய பையனுக்கு லக்னாதிபதி 12ல் இருக்காருங்க சார், இது வந்து பலம் இழந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, அப்போ அவரால் எதையும் சாதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, இது போன்ற அமைப்பு என்பது உண்மையான அமைப்பாங்க சார், இதை பற்றிய விளக்கமும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது பொதுவாகவே லக்னாதிபதி 3, 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து விட்டாலே அவர் வந்து பலம் இழந்து விட்டார். அவர் எந்த நிலையில் இருக்கின்றார், நட்பு நிலையில் இருக்கின்றாரா என்ற அமைப்பில் நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. நட்பாக இருக்கின்றாரா, சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா, அந்த இடத்திலே அவர் ஆட்சி பெற்றிருக்கின்றாரா, எல்லா விஷயத்தையுமே நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்கின்றாரா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அவர் மகர லக்னம், மகர லக்னத்தில் லக்னாதிபதி சொல்லக்கூடிய ஒரு சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல குருவோட வீட்டில் சுபத்துவமாக இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார், எந்த விதமான பாவகர தொடர்பு இல்லாமல் இருக்கார். அதாவது பாவகர்கள் வந்து லக்னாதிபதியாக வந்தாங்கன்னா அவங்க 12ஆம் இடத்துல மறைவது, 6, 8, 12ஆம் இடத்துல மறைவது நல்லது. 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல வலிமையான அமைப்பில் இருப்பது நல்லது. இதில் நீங்கள் பாருங்க, மகர லக்னத்திற்கு 12ல தான் சனி இருக்கார். அப்போ குருவோட வீட்டில் இருக்கார், எந்த விதமான பாவகர தொடர்பு இல்லாமல் இருக்கார். அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி எங்கே பலம் இழந்தாரு? லக்னாதிபதி அற்புதமாக இருக்கின்றார். லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல சனி பகவான் அற்புதமாக புதன் குருவோட வீட்டில் இருக்கார். அற்புதமான அமைப்பு, எல்லாவற்றையும் சாதிக்க லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது. லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார், லக்னம் வலுவாக இருக்கின்றார். வருகின்ற திசைகள் அனைத்தும் யோகமான திசைகளாக வருகின்றது. அதை சொல்றாங்களா, யோகமான திசைகள் வந்தால் என்ன, லக்னாதிபதி பலம் இழந்துருக்காரு. எங்க பலம் இழந்திருக்காரு? 12ஆம் இடத்துல நட்பு நிலையில் இருக்காரு. அவர் வந்து குருவினுடைய வீட்டில் சுபத்துவமாக இருக்கின்றார். அம்சத்துல வேற அந்த சனி வலுவாக இருப்பார். அப்ப இவ்வளவு பாயிண்ட்ல அந்த லக்னாதிபதி பலமாக இருக்கும்போது இந்த ஜாதகம் சாதிக்கக்கூடிய யோகமான ஜாதகம். அந்த அமைப்பை வந்து முழுமையாக நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணுங்க. பொதுவாகவே லக்னாதிபதி மகர லக்னத்தில் லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கலாம், அற்புதமான அமைப்பு. 3ஆம் இடம் குருவோட வீடு, நல்ல அமைப்பு, 3ஆம் இடத்துல இருக்கலாம். மீனத்துல குருவோட வீட்டில் இருக்கலாம். லக்னாதிபதி 6ஆம் இடம் புதனுடைய வீட்டில் இருக்கலாம், நட்பு நிலையில் இருப்பார். மிதுனத்தில் இருந்தார்னா லக்னாதிபதி சனி மிதுனத்தில் இருக்கலாம், நட்பு நிலையில் இருப்பார். லக்னாதிபதி சனி 8ல இருக்கார்ல, அங்கதான் பகைத்தன்மை வரும்.
சிம்மத்துல சனி உட்கார்றாரு பாருங்க, அது தப்பு. லக்னாதிபதியா 8ல, அதற்கும் விதிவிலக்கு இருக்கு. 8ல இருக்காரு, குருவினுடைய பார்வையில் இருக்காரு. இதுலயும் இதற்கு விதிவிலக்கு, குருவினுடைய இணைவுல இருக்காரு, ஒரு சுக்கிரனுடைய இணைவுல இருக்காரு, ஒரு சுபத்துவமாக இருக்கின்றார், கண்டிப்பாக நல்ல பலன். அப்ப லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு அப்படின்னாலே அது பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு என்ற முடிவை நம்ம எடுப்பது என்பது சிறப்பில்லாத அமைப்பு தாங்க. அதே போல எல்லா அமைப்புமே சரி, மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி எங்க இருக்கலாம்? 12ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குருவோட வீட்டில் இருப்பார். 3ஆம் இடத்துல கூட சற்று பகைத்தன்மை உண்டு. 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். 6ஆம் இடத்துல கூட பகைத்தன்மை உண்டு. அப்ப மேஷ லக்னத்தில் லக்னாதிபதி எங்க இருந்தால் நல்லது? செவ்வாயோட, அதாவது குருவோட வீட்டில் மீனத்துல இருந்தால் ரொம்ப நல்லது. லக்னாதிபதியாக பாவகரங்க வரும்போது அது 3, 6, 8, 12 இது போன்ற இடங்கள்ல அது மறைவது நல்லது. அந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். இதே வந்து பாவகரமாக வரக்கூடிய அடுத்த லக்னம் விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதி எங்க இருந்தால் நல்லது? விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் கூட சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பார், சுபத்துவமாக இருப்பார். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். லக்னாதிபதி 6ஆம் இடத்துல தான் இருக்கக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்துல அவர் 6ஆம் அதிபதியாக செயல்படுவாருங்கிற பாயிண்ட் வந்துடும். லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா 6ஆம் அதிபதியாக செயல்படுவார். ஆனால் இந்த இடத்துல 12ஆம் இடத்துல இருந்தாலும் 6ஆம் இடத்தை பார்த்தாலும் சுபத்துவமான அமைப்பில் சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பாருங்கிற அமைப்பில் வரும். அப்போ அந்த அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி பலம் இழந்துட்டாரு, இப்படி ஆயிட்டார், அப்படி ஆயிட்டார் என்ற அமைப்பெல்லாம் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கும்ப லக்னம் இருக்குது, மகர லக்னம் இருக்குது. கும்ப லக்னத்திற்கு மகர லக்னத்திற்கு, கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதி 12 இருக்கிறது நல்லது. மகரத்தில் அவர் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பார். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து ஆட்சி பெறுவார். இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு. கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பதை விட லக்னாதிபதி 12 மகரத்தில் இருக்கிறது நல்லது. அப்ப இந்த மாரி பாவகரங்கள் லக்னாதிபதியாக வரும்போது கண்டிப்பாக அவைகள் வந்து மறைந்து வலுப்பெற்று இருப்பது நல்லது. சுபரங்கள் லக்னாதிபதியாக வரும்போது அவையும் நம்ம என்ன பண்ணோம், ஒன்றை மறைஞ்சிட்டாரு, ஒன்றா அது பாதிப்பு. ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் 6ல இருக்காரு, ஆட்சி பெற்ற நிலையில தானே இருக்காரு, நல்ல வேலையை கொடுப்பாரு, நல்ல வேலைத்தன்மை கொடுப்பாரு. துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி 8ல இருக்காரு, லக்னாதிபதியே 8ல இருக்காரு. ஆனா 8ஆம் அதிபதியாக செயல்படுவாரா லக்னாதிபதி செயல்படுவாரா? 8ஆம் அதிபதியாக செயல்படுவார் தான். ஆனால் லக்னாதிபதியாக அவர் ஆட்சியாக இருக்கார்ல. ஒரு லக்னத்துக்கு ஒரு சுப தொடர்பு கிடைக்கும் போது நிச்சயமா நல்லா இருக்கும். மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி 8ல மறைஞ்சிட்டாருன்னு நீங்க சொல்லுவீங்களா? மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் 8ல மகரத்துல நட்பு நிலையில இருப்பார். மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல லக்னாதிபதி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. சிம்மத்தில் இருக்கிறது ரொம்ப அருமையான அமைப்பு. மிதுன லக்னத்திற்கு புதன் 3ல இருக்கலாம். 6ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருப்பார். அந்த இடத்துல இருக்கிறது சிறப்பில்லாத அமைப்பு தான். ஆனால் 8ல இருக்கலாம். ஏன்னா 8ல சனியோட வீட்டில் நட்பு நிலையில இருப்பார். அப்ப லக்னாதிபதி எங்க இருக்காரு? கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி எங்க இருக்கலாம்? கடக லக்னத்திற்கு சந்திரன், லக்னாதிபதி வந்து சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளபெற நிலை எங்க இருந்தாலும் நல்லதுதான். அவர் பௌர்ணமி சந்திரனாக வளபெற நிலையில் இருக்கார், எங்க இருந்தாலும் நல்லதுதான். அவர் தேய்பிறை சந்திரனாக இருந்து 6, 8, 12 மறைவது என்பது சிறப்பில்லை. ஆனால் வளபிறை சந்திரனாக இருந்து எங்க இருந்தாலும் நல்லது.
லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்தாலும் புதனுடைய வீட்டில் தான் இருப்பார். அது ஒன்றும் அமைப்பு சிறப்பில்லாத அமைப்பு சொல்ல முடியாது. லக்னாதிபதி 6ல இருந்தாலும் குருவோட வீட்டில் இருப்பார். கடக லக்னத்திற்கு சந்திரன், கடக லக்னத்துக்கு சந்திரன் 6ல இருப்பார், குருவோட வீட்டில் இருப்பார். 8ல இருக்கிற சனியோட வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பில்லாத அமைப்பு தான். லக்னாதிபதி 12ல இருக்கார். 12ல இருந்தாலும் புதனுடைய வீட்டில் இருப்பார். ஒருவேளை அவர் வளர்பிறை நிலையில் இருக்கார், நல்ல அமைப்பு. வளர்பிறை நிலையில் இருந்தாலும் நல்லது. அப்போ சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியன், சூரியன் 3ஆம் இடத்துல இருந்தாலும் நீச்சமாவார். அது ஒரு சிறப்பில்லாத அமைப்பு தான். ஆனால் இந்த இடத்துல பெரும்பாலும் நீச்ச பங்கு நிகழும். ஏன் தெரியுமா? அந்த இடத்துல சுக்கிரன் இருப்பார், அல்லது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. எந்த ரூபத்தில் அல்லது சுபத்துவம் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சமானாலும் பரிவர்த்தனை ஆயிருப்பார். ஏதோ ஒரு பலம் இழந்தாலும் மீண்டும் பலத்தை பெறக்கூடிய தன்மை அந்த இடத்துல இருக்கும். 3ஆம் இடத்துல இருந்தார்னா. 6ஆம் இடத்துல சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்துல மகரத்தில் இருக்கிறது சுமாரான அமைப்பு தான். சனியோட வீட்டில் இருப்பார், இருக்கக்கூடாதுதான். ஆனால் சிம்ம லக்னத்திற்கு சூரியன் 8ல இருக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் 8ல இருக்கலாம். 8ல என்ன இடம்? மீனத்தில் அவர் இருக்கலாம். ஏன்னா மீனத்தில் இருக்கும்போது அவர் குருவோட வீட்டில் நட்பு நிலையில் இருப்பார். நல்ல அமைப்பு தான். லக்னாதிபதி பாவகரமாக வேற வராரு, ப்ளஸ் 8ல இருக்காரு, சுபத்துவமாக இருக்காருங்கிற பாயிண்ட்ல வரும். அவர் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாதுங்கிறது தான் அமைப்பு. அப்போ அந்த இடத்துல 8ல வந்து லக்னாதிபதி இருக்கலாம் சிம்ம லக்னத்திற்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடத்துல இருந்தாலும் சந்திரனுடைய வீட்டில் இருப்பார். ஒருவேளை சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கார், நல்ல அமைப்பு தான். கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் இந்த உபய லக்னத்துக்கு லக்னாதிபதி நேரடியாக லக்னத்திலே ஆட்சி உச்சம் பெறுவதை விட மறைந்து பலம் பெறுவது நல்லது. கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன் 12ஆம் இடத்துல சூரியன் வீட்டில் நட்பு நிலையில் இருக்கிறது நல்லது. திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார். சிம்மத்தில் இருக்கலாம் கன்னி லக்னத்திற்கு புதன். சிம்மத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். கன்னி லக்னத்திற்கு புதன் 3ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாயோட வீட்டில் சற்று பகைத்தன்மை தான், இருக்கக்கூடாது தான். ஆனால் ஒரு சுபத்துவமாக இருந்தாலும் நல்லது. 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா சனியோட வீட்டில் இருப்பார், நல்ல நிலையில தான் இருப்பார். சனியோட வீட்டில் நட்பு நிலையில தான் இருப்பார். கன்னி லக்னத்திற்கு புதன் 6ல இருந்தாலும் இந்த இடத்துல வீடு கொடுத்த வலிமையானா இன்னும் நல்லது. அப்போ அந்த பாயிண்ட் எடுங்க. அதே போல இந்த கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி 8ல இருப்பார், செவ்வாயோட வீட்டில் இருப்பார், இருக்கக்கூடாதுதான். ஆனால் சுபத்துவமாக இருந்தாலும் நல்லது. புதன் வந்து நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது கன்னி லக்னத்துக்கு புதன் 8ல இருப்பார். ஆனால் குருவினுடைய பார்வை கிடைக்கும். அற்புதமான ஜாப்ல நல்ல அருமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் எப்படி அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் குருவினுடைய பரிபூர்ண பார்வையில் இருப்பார். லக்னாதிபதியை குரு பார்ப்பார், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. அப்ப லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். 8ஆம் இடத்துல பகைத்தன்மை தான், ஆனால் சுபத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன். 12ல இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்லதுதான். 6ல இருக்கிறத விட 6ல இருந்தால் நல்ல வேலைத்தன்மை கொடுப்பார். 3ஆம் இடத்துல இருக்கலாம், குருவோட வீட்டில் தான் இருப்பார். 6ஆம் இடத்துல இருப்பார், அதுவும் குருவோட வீட்டில் தான் இருப்பார். லக்னாதிபதி 6ஆம் இடத்துல உச்சமாயிடுவார். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் உச்சமாயிடுவார். 8ஆம் இடத்துல அவர் இருக்கும்போது ஆட்சி பெற்ற நிலையில இருப்பார். லக்னாதிபதி லக்னத்துல ஆட்சி பெற்ற லக்னத்தில் இருந்தாலும் ஆட்சி, 8ஆம் இடத்துல இருந்தால் 8ஆம் அதிபதியாக ஆட்சி, நல்ல தீர்க்க ஆயுள கொடுப்பார். இந்த அமைப்பை நீங்கள் எடுக்கணும். இது விருச்சிக லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கலாம்? 12ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் சுமத்தும் 6ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலும் சுக்கிரனுடைய வீட்டில் அவர் இருக்கிறது நல்லது தான். அதே போல் லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருந்தால் நல்லது. 2ஆம் இடம் குருவோட வீட்டில் இருக்கலாம். 3 6 8 12 எடுக்கும்போது 3ஆம் இடத்துல சனியோட வீட்டில் இருப்பார். இந்த இடத்துல வீடு கொடுத்த வலிமையாக இருந்தால் நல்லா. இப்போ என்ன ஒன்று, 3ஆம் வீட்டில் இருந்தாருன்னா 6ஆம் வீட்டில் தான் தொடர்பு கொள்வார், லக்னத்தை தொடர்பு கொள்ள மாட்டார். அது ஒரு விதத்தில் சிறப்பில்லாத அமைப்பு தான். இந்த நிலையில் லக்னம் ஏதாவது பலப்படணும், லக்னத்துக்கு ஏதாவது சுபகிரக தொடர்பு கிடைக்கணும். விருச்சக லக்னமாக இருந்ததுன்னா 6ஆம் இடத்துல இருந்து 6ஆம் பேர் செயல்படுவார். 8ஆம் இடத்துலயே அவர் இருந்தாருன்னா புதனுடைய வீட்டில் சற்று பகைத்தன்மையோடு தான் இருப்பார். புதனுடைய வீட்டில் லக்னாதிபதி இருக்கக்கூடாதுங்கிற பாயிண்ட். ஆனால் 12ல இருக்கலாம், 3ல இருக்கலாம். விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி 3 12ல இருக்கலாம். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி 3ஆம் இடத்துல சனியோட வீட்டில் இருப்பார், பரவாயில்ல தான், சுமாரான அமைப்பு தான். 6ஆம் இடத்துல இருக்கிறது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது ஒரு சுமாரான அமைப்பு தான். 8ஆம் வீட்டில் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறது நல்லது. ஏன்னா லக்னாதிபதி உச்சமாவார். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு உச்சமாவார் 8ல சந்திரனுடைய வீட்டில். இந்த இடத்துல சந்திரனும் ஒரு வளபிரி சந்திரனாக இருந்தாருன்னா இன்னும் பலம். 12ஆம் இடத்துல அற்புதமான அமைப்புங்க. தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 12ல மறைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால? லக்னாதிபதி திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார், திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார். 12ஆம் வீட்டில் இருப்பார், செவ்வாயோட வீட்டில் இருப்பார், நட்பு நிலையில் இருப்பார். நல்ல அமைப்பு. மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். மீன லக்னத்திற்கு அதே போட்ட மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி சொல்லக்கூடியவர் யாரு? குரு. அப்ப லக்னாதிபதி குரு 3ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பார், பரவாயில்ல. அவர் 8ல இல்லாமல் 3ல இருக்கிறது நல்லது. அதே போல லக்னாதிபதி 6ல சிம்மத்தில் இருப்பார், நட்பு நிலையில தான் இருப்பார். சிம்மத்தில் குரு நல்ல புரிதல், நல்ல இடம், அங்க இருக்கலாம், நல்ல வேலையை கொடுப்பார், நீடித்த நிரந்தரமான வேலையை கொடுப்பார். லக்னாதிபதி குரு வந்து 6ல இருக்கலாம். அதே போல லக்னாதிபதி குரு 8ல இருக்காரா, அந்த இடத்துல சுமாரான அமைப்பு தான், தீர்க்க ஆயுள கொடுப்பாரு. அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல அவர் மறைந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பது என்பது சுமாரான அமைப்பு தான். 8ஆம் இடத்தினுடைய பலன் பலப்படுது. இப்போ தூரதேச இடங்களில் சென்று படிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு, திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பார், சமம் என்ற நிலையிலே இருப்பார், நல்ல விஷயம்தான். 8 12ஆம் இடம் வலுவடையுது. அப்ப எந்த லக்னாதிபதி பலம் இழந்துட்டாருன்னு நீங்க சொல்லக்கூடாது. பாவகரமா வந்து லக்னாதிபதி வந்து மறைந்தாலும் அவர் சுபத்துவமாக இருக்கின்றாரா, பாவத்துவம் அடையாமல் இருக்காராங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப அந்த அமைப்புல அந்த ஜாதகத்தை நம்ம சொல்லும்போது இல்லைங்க சார், லக்னாதிபதி பலமா இருக்கார், யோகமான திசைகள் அட்டன் பண்ண போறார், நிச்சயமாக நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி அதற்கு உண்டான பலனை சொன்னோங்க. அதை வந்து ஒரு தகவலாக இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பதிவிடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.